வணக்கம், தேசம் செய்திகளுக்காக நான் உங்கள் ரேவதி குணால். இந்திய சமுதாய பிரச்சனைகளுக்கு சண்முகன் மூக்கன் என்ன நடவடிக்கை எடுத்தார்? புண்ணியம் இல்லாத அதிகாரி சிவசுப்பிரமணியம் சாடல். தேசம் செய்திகள் குணலன் மணியம். பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வாரின் சிறப்பு அதிகாரி சண்முகன் மூக்கன் ஒரு புண்ணியம் இல்லாத சிறப்பு அதிகாரி என மஇகா மத்திய செயலவை உறுப்பினர் சிவசுப்பிரமணியம் வர்ணித்துள்ளார்.
நேற்று ஒரு விவகாரத்தை பற்றி நான் தெள்ள தெளிவாக எடுத்து வைத்திருந்தேன். அதாவது நமது நாட்டின் பிரதமர் மாண்புமிகு டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் அவர்களுக்கு சிறப்பு அதிகாரியாக இருக்கின்ற சகோதரர் சண்முக மூக்கன் அவர்கள் பிரதம இலாக்காவில் போதிய அதிகாரிகள் இருக்கின்றார்கள், இந்திய சமுதாயத்தின் பிரச்சனைகளை உடனுக்குடன் நாங்கள் தீர்வு காண முடிய வாய்ப்புகள் இருக்கின்றது என்று ஒரு பொய்யுரையை வழங்கியிருந்தார். அதற்கு மாற்று கருத்தாக நான், அப்படி நீங்கள் பிரதம இலாக்காவில் முறையான அதிகாரிகள் உங்களுடைய காலகட்டத்தில் நீங்கள் தேர்வு செய்யப்பட்டு அதிகாரிகள் பணியாற்றி கொண்டிருக்கின்றார்கள் என்றால் அவர்கள் எண்ணிக்கையை வெளியிடுங்கள். எந்தெந்த துறையில் நீங்கள் இந்திய பிரதிநிதி என்ற முறையில் பிரதமருக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய நிலையில் இந்திய சமுதாயத்தின் பிரச்சனைகளை கொண்டு செல்வதற்கு, அதை தீர்ப்பதற்கு தேவைப்பட்ட அதிகாரிகளை நீங்கள் தேர்ந்தெடுத்திருக்கின்றீர்கள், அந்த பட்டியலை வெளியிடுங்கள் என்று கேட்டிருந்தேன். இந்த கூற்றுக்கு நாடு தழுவிய நிலையில எனக்கு சிறந்த பாராட்டுக்களும் வாழ்த்துக்களும். ஒரு உண்மையை நீங்கள் சமுதாயத்தின் மத்தியிலே அம்பலப்படுத்தியிருக்கின்றீர்கள், இது நியாயமான கேள்வி என்று பலர் என்னை தான்ஸ்ரீ முதல் சாதாரண பாமர மக்கள் வரை சமுதாய விரும்பிகள், சமுதாயத்தின் நல்லெண்ணம் கொண்டவர்களெல்லாம் அழைத்து எனக்கு என்னிடம் பேசினார்கள்.
இந்தியர்கள் சார்பில் பல பிரச்சனைகள் நிலுவைகள் இருக்கின்றன. ஆனால் ஒரு ஆலயத்தில் இருந்த பிரதமர் துறையின் ஆதரவுடன் அன்னதானம் வழங்கி வருகிறார். ஆனால் மற்ற பிரச்சனைகள் குறித்து சண்முகம் மூக்கன் கவனம் செலுத்தவில்லை என சிவசுப்பிரமணியம் சாடினார். ஒற்றுமை அரசாங்கத்தில் தேசிய முன்னணி இடம்பெற்றுள்ளது. ஆனால் தேசிய முன்னணி உறுப்பு கட்சியாக இருக்கும் மஇகா எந்த பதவியையும் வகிக்கவில்லை. ஏனெனில் பல பிரச்சனைகளை மஇகா பார்வைக்கு கொண்டு வரப்படுவது மஇகா மீதான மக்களுக்கு இருக்கும் நம்பிக்கையை காட்டுகிறது. பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் சண்முகத்தை ஏன் சிறப்பு அதிகாரி பதவிக்கு நியமித்தார் என்பது அவருக்கும் புரியவில்லை போலும். இந்தியர்களின் பிரச்சனைகளை கவனிக்கவே சண்முகன் சிறப்பு அதிகாரியாக நியமனம் செய்யப்பட்டிருந்தார். ஆனால் இவர் தன் வேலையை சரியாக செய்கிறாரா என அவர் கேள்வி எழுப்பினார்.
அதே வேளையில் சகோதரர் சண்முக மூக்கன் அவர்களும் என்னை அழைத்து இந்த செய்தியின் மூலமாக உங்களுக்கு அடிப்பதற்கு ஆள் இல்லையா என்று கேட்டார். என்னை பொறுத்தவரை ஒன்று சொல்கின்றேன் சண்முகம் அவர்களே, நாங்கள் ஆளை பார்த்து அடிப்பதெல்லாம் கிடையாது. அதாவது அறிக்கைகளும் கருத்துக்களையும் நாங்கள் சமுதாயத்தில் பிரச்சனைகள் இருந்தால், அது சமுதாயத்திற்கு உண்மைக்கு புறம்பான தகவலாக இருந்தால் அதை எதிர்த்து கேள்வி கேட்பதற்கோ அதை எதிர்த்து கருத்து சொல்வதற்கோ எங்களுக்கு எல்லா உரிமைகளும் இருக்கின்றது. அந்த அடிப்படையில் இப்ப சில கருத்துக்களை உங்கள் முன் நான் வைக்க கடமைப்பட்டிருக்கின்றேன். தாங்கள் ஏறக்குறைய ஓராண்டுக்கு மேலாக நமது பிரதமர் அவர்களுக்கு இந்திய பிரதிநிதியின் சிறப்பு அதிகாரியாக இருக்கின்றீர்கள். ஆனால் உங்கள் அலுவலகத்தில் வெறும் 3 பேர் மட்டுமே வேலை செய்கின்றார்கள் என்று நீங்கள் சொல்லியிருக்கின்றீர்கள். ஏன் நிறைய அதிகாரிகளை நீங்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு இல்லையா? இல்லை அதற்கான அந்தஸ்தையும் தகுதியும் பிரதமர் கொடுக்கவில்லையா எனது முதல் கேள்வி. இரண்டாவது, இந்த நாட்டில் இருக்கின்ற ஏறக்குறைய 29க்கும் மேற்பட்ட அமைச்சுக்களில் இந்தியர்களுடைய பிரதிநிதித்துவம், நம்மளுடைய இந்திய சார்பாக அதிகாரிகள் எவ்வளவு பேர் இருக்கின்றார்கள் என்ற கணக்கெடுப்பையாவது தாங்கள் எடுத்தீர்களா?
பத்துகேவ் இந்தியன் செட்டில்மெண்ட் பிரச்சினைகள் அண்மைய காலமாக விஸ்வரூபம் எடுத்துள்ளது. இதில் பாதிக்கப்பட்டவர்கள் அனைவரும் இந்தியர்கள் ஆவர். அதை ஏன் கவனிக்கவில்லை? நாட்டில் இந்திய மாணவர்களின் மெட்ரிகுலேஷன் பிரச்சினை தீராத ஒரு பிரச்சனையாக இருந்து வருகிறது. இதற்கு சண்முகன் மூக்கன் என்ன நடவடிக்கை எடுத்தார்? நாட்டில் இருக்கும் கிட்டத்தட்ட 29 அமைச்சுகளில் எத்தனை இந்திய சிறப்பு அதிகாரிகள் இருக்கிறார்கள் என கணக்கெடுப்பை தாங்கள் செய்தீர்களா? பிரதமர் நல்ல நோக்கத்திற்காக உங்களை நியமித்துள்ளார். இதில் மேற்கண்ட பல பிரச்சனைகளை கவனிக்க வேண்டியது உங்கள் கடமை. முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவராசா சிபாரிசில் பிரதமர் துறைக்கு வந்த நீங்கள் இந்திய சமுதாயத்திற்கான உங்கள் கடமையை செய்தீர்களா? ஆனால் நீங்கள் B40 மக்கள் வாழும் பகுதிகளில் இருக்கும் ஆலயங்களில் சனிக்கிழமை தோறும் பிரதமர் துறையின் ஆதரவுடன் அன்னதானம் போடுகிறீர்கள். அது தவறல்ல. திருவிழா காலங்களில் அன்னதானம் நடக்கும். ஆனால் மக்கள் பிரச்சனைகளை கவனிப்பது யார்? சண்முகன் மூக்கன் பதில் சொல்வாரா என சிவசுப்பிரமணியம் கேள்வி எழுப்பினார்.
பிரதமர் நல்ல நோக்கத்தில் நல்ல எண்ணத்தில் சமுதாயத்திற்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்ற தூர நோக்கு சிந்தனையில உங்களை நியமித்திருக்கின்றார். ஆகவே இதற்கு நீங்கள் தான் பொறுப்பு. அதை விட்டுட்டு அதிகாரிகள் இருக்கின்றார்கள், அதிகாரிகள் இருக்கின்றார்கள், எத்தனை பிரச்சனைகளை நீங்கள் தீர்த்திருக்கின்றீர்கள்? ஏன்னா இந்த சூழ்நிலையில் சம்பந்தப்பட்டவன் ஈடுபாடு கொண்டவன் என்ற முறையில் என்னால் தைரியமாக சொல்ல முடியும். அது மட்டும் இல்லை, நீங்கள் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கீங்கன்றதும் எனக்கு தெரியும். நிறைய M40 வாழ்கின்ற மக்கள் தொகை கொண்ட இடங்களில் உள்ள இந்து ஆலயங்களில் சனிக்கிழமை தோறும் அன்னதானம் போட்டுட்டு இருக்கீங்க பிரதமர் இலாக்காவின் ஆதரவோட.
ஏங்க, ஆலயங்களில் அன்னதானம் போடுவது தவறல்ல. விழா காலங்களில் ஆலயங்களில் அன்னதானம் நடக்கும். ஆனால் சனிக்கிழமை சனிக்கிழமை மதியானம் 12 மணிக்கு அந்த ஆலயத்தில் என்ன பூஜை இருக்கு? ஆனால் சிறப்பு அன்னதானம் மட்டும் நடைபெறுகின்றது பிரதமர் இலாக்காவின், அது உங்கள் முயற்சியில்.
இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன. உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரேவதி குணாளன். மேலும் பல அண்மைய செய்திகளை தெரிந்து கொள்ள DESAM TV Malaysia YouTube, TikTok மற்றும் இதர சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். மக்களோடு தேசம், தேசத்தோடு மக்கள். நன்றி, வணக்கம்.